VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது ஒரு புதிய டாப்பிக்கில் ஒரு வீடியோ, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இரண்டு பேருக்கும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், ஆனால் ஒருவர் வந்து முதலாளி, இன்னொருவர் கடனாளி. ஸோ கடனாளியாக இருப்பவருக்கு கண்டிப்பாக வந்து தோன்றும், எப்படி வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கும், இருந்தாலும் அவர் எப்படி முதலாளியாக இருக்கார், நான் ஏன் கடனாளியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எப்பவுமே இருக்கத்தான் செய்யும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருந்தாலும் நமக்கு எதற்காக வந்து பிரச்சனைகள் வருது? ஒரு சில பேர் நல்லா இருக்காங்களே, அதே ராசி அதே நட்சத்திரத்தில் உள்ளவங்க, நமக்கு அந்த மாதிரி இருந்தும் நம்ம நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள். இதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள். எப்படின்னா ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் உள்ளவங்க இரண்டு பேருமே நல்ல வசதி படைத்தவர்களோடு இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு வசதி இருக்கும், சொத்துக்கள் இருக்காது. அதாவது அவர் வாங்கினதோ இல்லை இந்த மாதிரி தான் தந்தையாருடைய சொத்தோ இல்லை தாத்தா சொத்தோ அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு இருக்காது, ஒருத்தருக்கு இருக்கும். ஸோ பூர்வீக சொத்துக்கள் ஒருத்தருக்கு இருக்கும், ஒருத்தருக்கு இருக்காது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து நல்ல சமமாக வந்து பணக்காரராக இருப்பாங்க. பட் ஆனால் ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பெரிய பங்களா கட்டிக்கிட்டு ஒரு நல்ல வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் இவர் வந்து காசு இருந்துமே வந்து வீடு கட்ட முடியாத ஒரு நிலையில இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது? ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் தானே, அப்படி இருந்தாலும் ஏன் நடக்குது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோம். ஸோ தெரிஞ்சுக்குங்க, எல்லா மக்களுமே எல்லா பொதுமக்களுமே வந்து இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா என்ன தேவையில்லாத வந்து நம்பி அதனால் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை போட்டிருக்கேன். ஸோ தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மோரோவர் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த விஷயங்கள் மற்ற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மோரோவர் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் டாபிக்லேயும் சரி, வேறு ஜோதிட பாடங்கள் சம்மந்தப்பட்டதாகவும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து தொடர்ந்து வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். சரி வாங்க, என்னதான் நடக்குது? ஒரே ரெண்டு பேருக்கு வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், ஆனால் ஒருத்தர் முதலாளி ஒருத்தர் கடனாளி அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏன் வருது? என்ன மாதிரியான நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் வெளியே பொதுமக்கள் அவங்களுக்குள்ள பேசிக்கிறதுனால அவன் பிறந்த நேரம் அப்படிப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ரொம்ப கடனாளியா இருக்காரு, தொழில் சரியா இல்லை, உடம்பு வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப நோய்கள் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இருந்ததுன்னா அதுக்கும் சொல்லுவாங்க, நீ பிறந்த நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருக்குமே வந்து நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து ராசி ஒரே ராசியில பிறந்திருக்கார், ஒரே நட்சத்திரத்துல ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு ராசியில சந்திரன் பயணிப்பார். ஸோ அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தின் மேல பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில உள்ளதோ அந்த ராசி தான் வந்து ஆக்சுவலாக வந்து ஜென்ம ராசின்னு சொல்றோம். எந்த நட்சத்திரத்துல பயணிக்குதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்றோம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தின் மேலதான் வந்து சந்திரன் பயணிப்பார். அப்படிங்கும்போது வித்தியாசம் அப்போ எது படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிறந்த நேரம். இப்போ மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் 2 குழந்தைகள் பிறக்குது. ஆனா ஒரு குழந்தை காலையில 10 மணிக்கு பிறக்குது, இன்னொரு குழந்தை ஈவினிங் ஒரு 7 மணிக்கு பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்குமே இந்த லக்னம் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். அதாவது உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ராசி கட்டத்துல ஒரு சின்ன கோடு போட்டு லா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கட்டத்துல போட்டிருக்கும், அதுதான் லக்னம் அப்படின்றது. ஸோ அந்த லக்னம் வந்து ஆக்சுவலாக வந்து மாறுபடும். சரி, இதனால வந்து இந்த ஒரு நேரம் வந்து மாறுறதுனால வந்து எல்லாமே மாறுது அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஏன்னா அங்கிருந்தான் கணக்கே, அங்கிருந்தான் 2ஆம் இடம் தனஸ்தானம், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வரோம். ஜோதிடத்தின் அடிப்படையே வந்து அதுதான், லக்னம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த லக்னம் நீங்கள் பிறக்கும் நேரத்தை பொறுத்து அன்றைய தினத்தில் உங்களுக்கு லக்னம் அமையுது. ஸோ இதனால வந்து ஒரு டிஃபரன்ஸ் ஆகுது. அடுத்ததாக கிரக அமைப்புகள். ஏன்னா 28 நாளைக்குள்ள வந்து சந்திரன் வந்து ராசி மண்டலத்தை சுத்தி முடிச்சிருவார். 12 ராசியை 28 நாளுக்குள்ள முடிச்சிருவார். அப்போ ஒவ்வொரு 28 நாளுக்கும் வந்து 12 ராசியை கடந்துகிட்டே தான் இருக்கார். அப்படிங்கும்போது ஒவ்வொரு மாதத்திலையும் வந்து அந்த ராசியில பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கும்போது மற்ற கிரகங்களும் இப்போ எப்படி சந்திரன் வந்து 28 நாள்ல 12 ராசிகளை கடக்கிறாரோ அதே மாதிரி குரு வந்து ஒரு வருஷத்துல ஒரு ராசியை கடக்கிறார். ராகு கேதுக்கள் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து ஒரு ராசியை கடக்குது. சனிங்கிறது 2.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து ராசியை கடக்குது. அதே மாதிரி செவ்வாய் ஒரு 45 நாளைக்கு ஒரு தடவை கடக்குது. புதன் சுக்கிரனுங்கிறது மாத கிரகங்கள் அப்படிமோ சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ராசியை கடக்குது. ஸோ இப்படி வரிசையாக வந்து கிரகங்கள் மாறிட்டே தான் இருக்கும், சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு லக்னம் அமைந்த இடத்திலிருந்து கிரகங்கள் எங்கெங்க வந்து உங்களுக்கு அமைந்தது அப்படிங்கிற அந்த ஒரு வித்தியாசம் உண்டு. ஒரே ராசி தான், ஒரே நட்சத்திரம் தான், ஆனால் லக்னம் மாறி இருக்கலாம், கிரக அமைப்புகள் மாறி இருக்கலாம். அதே மாதிரி கிரக பலம், மாறுறது மட்டும் கிடையாம, அவர் இப்போ ஒரு குருன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தனக்காரகன் அப்படின்னு சொல்றோம். அவருக்கு ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் உள்ள ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு வந்து நல்ல பலமாக உட்கார்ந்திருந்து ஒரு உச்சம் பெற்ற நிலையோ ஆட்சியை பெற்ற நிலையோ இல்லை மூலத்திரிகோணம் பெற்ற நிலையோ உட்கார்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதே இன்னொருத்தர் பிறந்த நாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே ராசி அதே நட்சத்திரம் தான் இருந்தாலும் அந்த குரு எங்கேயாவது நீசம் பெற்ற நிலையிலேயோ அல்லது ஒரு பாவிகளுடைய சேர்க்கையோ பாவியினுடைய பார்வையிலேயோ இருந்து சுபத்துவத்தை இழந்தால் கண்டிப்பாக வந்து பணத்துக்காக கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இங்கே தான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது. ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் ஆகுறது அப்படிங்கிறது இங்கே தான். ஸோ அந்த கிரக பலமும் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி திசாபுக்திகள் மேபி ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா ஒரே திசையில தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் அந்த திசை இருப்பு எவ்வளவு இருக்கு, அதற்கப்புறம் திசாபுக்திகள் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து விஷயமே. ஸோ இந்த நான்கு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் வந்து வேறுபாடுகளை உருவாக்குது. ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் தான் வேறுபாடுகள்ங்கிறது வந்து இந்த இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த நாலு விஷயம் வந்து ரொம்ப சின்ன விஷயம் கிடையாதுங்க. இதனால தான் வந்து டிசைட் பண்றது வாழ்க்கையை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த rasi palan அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம் பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக வந்து rasi palan பார்த்து தான் வந்து ரொம்ப நொந்து போறதே. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என் பையன் எழுத்த வீட்டுக்காரருக்கும் வந்து என் ராசி தான் என் நட்சத்திரம் தான். ஆனால் அவர் பார்த்தானாக்கா நல்லா 4 வீட்டை கட்டியிருக்காரு, 4 வீட்டு வாடகை வருது, கார் வச்சிருக்கிறாரு, பங்களா வச்சிருக்கிறாரு. பட் என்னால் வந்து எதுவும் முடியலையே. ராசி பலனில் பார்த்தானாக்கா இந்த வாரம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராசி போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே அப்படின்னு சொல்லி ராசி பலன் வகைகள் பார்த்தீங்கன்னா ஆண்டு பலன்கள் கொடுக்குறாங்க, மாத பலன்கள் கொடுக்குறாங்க, வார பலன்கள் கொடுக்குறாங்க, நாட்பலன்களும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு நமக்கு நடக்கலையே நடக்கலையேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த rasi palan உண்மையா பொய்யா இதையும் பார்க்கணும் இல்லையா? rasi palan உண்மையா பொய்யா? ஸோ இந்த rasi palan உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னைய கேட்டால் கண்டிப்பாக உண்மை. ஆனால் அந்த உண்மை அப்படிங்கிறது அந்த rasi palan நடக்குமா அப்படின்னு சொன்னால் யாருக்கு நடக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா என்னதான் வித்தியாசம் ஜாதகத்திற்கும் இந்த ராசி பலனுக்கும் என்ன வித்தியாசம்? rasi palan அப்படிங்கிறது கோட்சார பலன் அப்படிம்பாங்க. கோட்சாரம்னா இன்றைக்கு உள்ள கிரக நிலையை வைத்துக்கொண்டு உங்களுக்கு உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஜாதகம்ங்கிறது என்னது? நீங்க பிறந்த நேரத்தில் கிரகம் என்ன நிலையில இருந்ததோ அந்த நிலை எழுதப்பட்டது ராசி. அது நவாம்சம் அப்படிங்கிறது அது எந்த நட்சத்திரங்களில் பயணிக்குது கிரகங்கள் அப்படிங்கிறத எழுதுனது. ஸோ அப்போ ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது வந்து நீங்க பிறந்தது, அந்த பிறந்தது ஜனன ஜாதகம் தான் வந்து ஒரு செயலை வந்து தீர்மானிக்கும்.
ஒரு செயலை வந்து தீர்மானிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனன ஜாதகம் தான். அதை உறுதி செய்வதும் அதுதான். அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா? இப்போ ஒரு குழந்தையோ ஒரு வீடோ ஒரு காரோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படும் ஒரு விஷயம் செய்ய முடியுமா முடியாதாங்கிறத உங்கள் ஜாதகம் தான் சொல்லும். rasipalan சொல்லவே சொல்லாது, கண்டிப்பாக சொல்லாது. நீங்கள் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகம் தான் சொல்லும், rasi palan சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன் நான். இப்போ மகர ராசிக்காரங்க எல்லாருமே வந்து ஆடி கார்ல போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஒரு ராசி பலன்ல எல்லா மகர ராசிக்காரங்களும் ஆடி கார் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து மற்ற ராசிக்காரங்க நடக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது ரோட்ல. ஸோ அப்போ rasi palan அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து எங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கே தான் யூஸ் பண்ணிக்கணும் நாம. ஸோ எல்லாருக்குமே வந்து பொதுவாக நடக்காது. அதனால தான் உங்களுக்கு சொல்றது பொது rasi palan அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பட் வந்து இது இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு கண்டிப்பாக மாறும். ஸோ அப்போ அதை எங்கே தான் வந்து ஆக்சுவலாக வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த கோச்சாரம் ராசி பலன்கிறது ஒரு செயல் செய்ய வேண்டிய காலத்தை நிர்ணயிக்குது. அதாவது ஒரு செயல் செய்ய முடியுமா முடியாதாங்கிறத உங்கள் ஜாதகம் வந்து நிர்ணயிக்கும். அந்த செயலை எப்போ செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்த கோச்சாரம் rasi palan இது பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ சிம்ம ராசிக்காரங்க எல்லாருமே வந்து ஒரு வீடு கட்டலாம், இந்த இந்த வருஷம் வந்து வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, உங்க ஜாதகத்தில் முதல்ல பார்க்கணும், வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்கா, இருக்கு. உங்கள்கிட்ட அமௌண்ட்டு ரெடியா இருக்கா, இருக்கு. அப்போ ராசி பலனை பாருங்க. அப்போ சிம்ம ராசி இந்த இப்போ வீடு கட்டினா நல்லா சுபீட்சமா இருக்கும், தாராளமாக கட்டலாம், சப்போர்ட் பண்ணும். இதே ஜனன ஜாதகத்தில் பார்த்துட்டு உங்களுக்கு அமைப்பு இருக்கு, வீடு கட்டும் அமைப்பு, பணமும் ரெடியா இருக்கு. ஆனா rasi palan சொல்லுது ராகு வந்து 5ல சந்திக்கிறார் உங்க ராசிய, வேண்டாம், இப்ப வீடு கட்ட போனானாக்கும் பிரச்சனைகள் கிளம்பும், சில நஷ்டங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த ராகு வந்து பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் வந்து நீங்க கட்ட ஆரம்பிங்க, உங்களுக்கு வந்து சுபீட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜோசியர். ஸோ இதுக்கு இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு கோச்சார ராசி பலன்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். சரியா? மொத்தத்தில் டிசைட் பண்றது உங்களோட ஜாதகம். அந்த டிசைட் பண்ண விஷயத்தை செயலாக்கம் ஆக்குறது வந்து உங்களுக்கு இந்த கோச்சார பலன் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ தயவு செய்து இந்த ராசி பலனை பார்த்துட்டு எனக்கு எல்லாமே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். எல்லாமே உங்க ஜாதகத்துல தான் இருக்கு. உங்க ஜாதகத்துல இருக்கிறத செயல்படுத்துறதுக்கான நேரத்தை இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு சொல்லும். ஸோ இது கண்டிப்பாக எல்லா பொதுமக்களும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால தான் இந்த டாபிக்ல வந்து வீடியோ போட்டேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களுக்கும் இது போய் சேரட்டும்.
ஸோ இன்னும் இந்த மாதிரியான நல்ல டாபிக்ஸில் உங்களுக்கு நல்ல தெளிவான வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல டாப்பிக்கோட நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.